ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே நல்லதே நடக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தர கிருஷ்ணன் வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே சதா சர்வகாலமும் என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தையே நீ உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலையிலிருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் நீ தவிக்கும் நிலையை பார்த்து என் நெஞ்சும் பதறுகின்றது சங்கமே நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய் அதில் எந்த குறையும் இல்லை ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க எனக்கு சக்தி இல்லை தங்கமே நடக்க கூடாததெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து விட்டது துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய் நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழை போன்று அழுகின்றாய் அழாதே தங்கமே தைரியமாக இரு உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் உணரும் காலத்தை நான் உருவாக்குவேன் நீ இழந்ததையெல்லாம் வடிவில் உன்னை நான் வழி செய்வேன் அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு என் அப்பனே துணை என்று இன்னும் என் நிலை இறங்கினாலும் என் அப்பன் இருக்கிறார் என்று இருக்கின்றாயே உன்னை நான் எப்படி கைவிடுவேன் நீ பார்த்து கொண்டே இருத்தங்கமே உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் வைக்கின்றேன் உன் குழந்தைகளால் உன்னை மேன்மை அடைய செய்கின்றேன் என்னை இது என் சத்திய வாக்கு மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் நீ என்னுடைய குழந்தை உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை நான் அசைத்து பார்ப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய் என்னுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு இருக்கும் அப்பா இதை மட்டும் செய்து கொடுங்கள் அப்பா இதை மட்டும் தாருங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கையேந்திய வரத்தை நான் உனக்கு பரிசாக அளிக்க போகின்றேன் நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய் நீ வேண்டியது அனைத்தும் உன்னை வந்து சேரப் போகின்றது எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டால் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது நீ நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு உன்னுடைய தகுதியை மட்டும் நீ உயர்த்தி கொண்டே இரு யாரை நினைத்தும் கவலை கொள்ளாதே தங்கமே உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும் உனக்கு எந்த இழப்பும் அவர்களை நினைத்து வருத்தப்படவும் கூடாது உன் வாழ்க்கை வழி தொலையாக உன் அப்பாவான நான் வருவேன் இது என்னுடைய சத்திய வாக்கு இன்பமயமான வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகிவிட்டது உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது இனி எல்லாம் உனக்கு சுகமே உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் இரு நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது மகிழ்ச்சியாக இரு தங்கமே யார் கைவிட்டாலும் கைவிட மாட்டேன் உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் கொண்டு செல்வேன் கடலில் கலங்கி நிற்பவனுக்கு கலங்கரை விளக்கு துணை வாழ்க்கையில் கலங்கி நிற்பவனுக்கு இந்த கிருஷ்ண பரமாத்மாவே துணை நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அது நடக்குமா நடக்காதா என்றும் நினைக்கின்றாய் வீண் குழப்பத்தை விட்டுவிடு அது கண்டிப்பாக நடக்கும் அப்பா நான் இருக்கின்றேன் நீ என்னிடம் கேட்டு நின்ற எல்லாம் ஒவ்வொன்றாக நான் உனக்கு போகின்றேன் இன்று இந்த பொன்னான நாளை நீ தவற விடக்கூடாது கூடாது நீ நினைத்தது அனைத்துமே பலிக்கப் போகின்றது அப்பா நான் என்ன நினைத்தாலும் என்ன ஆசைப்பட்டாலும் எனக்கு நடக்கவே இல்லை நான் என்னதான் செய்வது என்று நீ என்னிடம் ஒவ்வொரு நாளும் வேதனையாக கேட்டாயல்லவா நீ நினைத்ததை உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் தங்கமே பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு மறதிதான் என்பார்கள் நல்லதோ கெட்டதோ எதுவாயினும் நடந்து அதை அனுபவித்து தீர்த்த பின் அதனை மறந்துவிட வேண்டும் எதுவும் நடக்காதது போல் இருந்து கொண்டு புதிய ஒன்றை தேட வேண்டும் அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு நம்மை அழைத்து செல்வதாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் நிறைய விஷயங்களில் மறதி இல்லாததால்தான் நிம்மதி என்ற உணர்வு நம்மிடம் இல்லாமல் போகின்றது எதிர்பார்ப்பு என்று ஒன்று தோன்றி நிம்மதியை கொடுக்கின்றது ஏமாற்றம் என்ற பாதிப்பு நிலை நம்மை திசை திருப்பி நிம்மதி என்ற உணர்வை பறித்துக் கொள்கின்றது கோபம் பழி வாங்கும் எண்ணம் போன்றவற்றை அது தூண்டிவிடுகின்றது இதையெல்லாம் தவிர்க்க வேண்டுமேயானால் நேற்றைய சூழலை இன்றைக்கு மறந்து விட வேண்டும் யதார்த்தத்தில் வாழ வேண்டும் அந்த நேரத்தில் மன கட்டுப்பாட்டை பிரயோகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் மற்ற பாதிப்புகளை நினைத்து கொண்டிருக்காமல் மனதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொள்ள வேண்டும் ஐயோ இது நடந்துவிட்டதே இதிலிருந்து நான் எவ்வாறு முன்னேறுவது என்று யோசித்துக் கொண்டே இருந்தால் காலத்தையும் நேரத்தையும் நீதான் வீணடித்து கொண்டிருக்கின்றாய் நமக்கு பிடிக்காத ஒன்று நடந்தால் உடனே எதிர்ப்பை வெளிக்காட்டும் நிலையை கொள்ள வேண்டும் பழி வாங்குதல் போன்றவற்றை செய்வதை தவிர்க்க வேண்டும் விமர்சனம் செய்வதை விட்டுவிட வேண்டும் இப்படி பல வேண்டியவற்றை விட்டால் மட்டுமே வரவேண்டியது நிச்சயம் உன்னை தேடி வரும் நமது இந்த செயல்களால் என்ன நன்மை கிடைத்து விடும் என யோசித்தால் நான் பிறரை பாதிப்புக்கு ஆளாக்க மாட்டோம் நாமும் பாதிக்க மாட்டோம் இல்லாவிட்டால் விஷய 바திப்புகள் உனது மனதை கொந்தளிக்க செய்து ஆனந்தம் என்ற உணர்வை அடியோடு சாய்த்து விடும் மனதை வேறு வழிகளில் செலுத்த வேண்டும் நடந்ததை நினைத்துக்கொண்டிருந்தால் நிம்மதி எப்பொழுதும் கிடைக்காது மனதில் தெளிவு பிறக்காது எனவே உனது மனதை பிற விஷயங்களிலிருந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் போனால் போகட்டும் என்று நினைக்கத்தான் போகின்றோம் அது நடந்த வெகு காலத்திற்கு பிறகு நினைக்காமல் உடனேயே நினைத்தால் விளைவு நன்றாக இருக்கும் வாழ்நாளில் அனுபவங்களை நாள்தோறும் அனுபவித்துக் கொண்டே வருகின்றோம் இதை நினைவில் வைத்திருந்தால் நல்லது நடக்குமா அதை அப்படியே விட்டுவிட வேண்டும் இதற்கு மனதை மாற்றுவதே ஒரு மகத்தான வழி பழையதை நினைத்து உன் மனதை ரணமாக்கி வைத்துள்ளாய் என் தங்கமே அதை இன்றோடு இத்துடன் அழித்துவிடு இன்று உனக்கு பொன்னான நாள் நீ நினைத்தது அனைத்தும் பலிக்கப் போகின்ற நாள் உன்னை தேடி உன் இல்லத்திற்கு உன் அப்பாவான நானே வரப்போகின்றேன் என்னை நீ சந்திக்கப் போகின்றாய் இனிமேல் உனக்கு எந்த குறையும் இருக்காது உன்னுடைய கடமைகளை மட்டுமே நீ செய் நடப்பது அனைத்தும் எனது அருளால் உனக்கு நன்மையாகவே நடக்க உன் அப்பா நான் உனக்கு ஆசிர்வாதம் செய்கின்றேன் என்னை சந்தித்து நீ ஆசி பெற்று கொள்ள போகின்றாய் இந்த நாளை தவறவிடாதே தங்கமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக நித்திரை கொள் தங்கமே உனக்கு நல்லதே நடக்கும் ஓம் அனந்த கிருஷ்ணா போற்றி போற்றி ஓம் லீலா போற்றி போற்றி